ஹலோ வீவர்ஸ், இந்த காணொலியில நம்ம பேச போறது என்னதுன்னா, அண்ணன் சீமான் அவர்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. அதாவதுங்க, தமிழ்நாட்டு அரசியல்ல அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் புதிய புதிய விதமான ஒரு அரசியலை செய்வார். ஏற்கனவே அரைத்தமாவே அரைத்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு மாற்றா இங்க பல கட்சிகள் வந்தாலும் அவர்களும் அதே திராவிடத்தையும் திராவிட சித்தாந்தத்தையும் வைத்துதான் அரைத்துட்டு இருப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் புதிதா தமிழ் தேசிய ஒரு சித்தாந்தத்தையும் அதே மாதிரி தமிழ் தலைவர்களை, தமிழ் முன்னோர்களை போற்றக்கூடிய, அவர்களை பாராட்டக்கூடிய ஒரு அரசியலை சீமான் அவர்கள் தொடர்ந்து செய்துட்டு வருவாரு. அதன் ஒரு பகுதியா தான் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயா மூக்கையா தேவருக்காக உசிலம்பட்டியில ஒரு பெரிய விழாவை எடுத்திருந்தாரு அண்ணன் சீமான் அவர்கள். அது தமிழ்நாடு அரசியல்ல ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதன் காரணமாக அந்த நிகழ்வின் ஒரு வெற்றியாக இப்போ சட்டமன்றத்துல மூக்கையா தேவருக்காக ஒரு பிரம்மாண்ட மணிமண்டபத்தை நாங்க கட்ட போறோம் அப்படின்ட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல அறிவிச்சிருக்கிறாரு. இது அண்ணன் சீமான் அவர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் பார்க்கணும். ஏன்னா மூக்கையா தேவர் அவர்கள் குறித்த ஒரு பெரிய விவாதம் அப்படிங்கிறது சீமான் அவர்கள் மூக்கையா தேவர் அவர்களுக்காக நடத்திய விழாவிற்கு பிறகுதான் தமிழ்நாட்டு அரசியல்ல எழுந்திருந்துச்சு. ஐயா மூக்கையா தேவர் அவர்கள் ஒரு பெரிய ஆளுமை அப்படிங்கிறதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் குறித்த செய்திகளை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போனவர் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். சோ அதன் காரணமாக ஐயா மூக்கையா தேவர் சார்ந்துள்ளவர்கள் பலரும் சீமான் அவர்களுடைய கட்சியில வந்து இணைந்திருந்தாங்க. அது அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் ஆகவும் இருந்துச்சு. இது தேர்தல் அரசியல்ல அண்ணன் சீமானுக்கு பெரிய பாசிட்டிவா மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இப்போ ஸ்டாலின் அவர்கள் மூக்கையா தேவர் அவர்களுக்காக ஒரு மணிமண்டபத்தை அறிவித்திருக்கிறாரு. இது அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலுக்கு வைக்கப்பட்ட ஒரு செக்காக பார்க்கப்பட்டாலும் இது அண்ணன் சீமான் அவர்களாலேயே தான் நடந்திருக்கு அப்படின்ட்டு தெள்ள தெளிவாகுது. சோ இது நிச்சயமாகவே அரசியல்ல அண்ணன் சீமானுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி தான் அப்படிங்கிறது தான் அனைவரும் சொல்றாங்க.